ஜோதிட அன்பர்களுக்கு பார்ட் டைம் ஜோதிடரின் வணக்கங்கள். கோடிக்கணக்கில் டேர்ன் ஓவர் ஆகிற தொழிலை உருவாக்கும் திறமை கொண்ட தொழிலதிபர்கள் எந்தெந்த நட்சத்திரத்தில் பிறந்திருப்பாங்கன்னு தெரியுமா? உங்கள் பிறந்த நட்சத்திரம் இப்போ சொல்ல போகிற 10 நட்சத்திரங்களில் ஒன்றா இருந்தா நீங்களோ உங்கள் குடும்பத்தில் ஒருத்தரோ கூட வருங்காலத்தோட பெரிய தொழிலதிபராக இருக்கலாம். ஜோதிடத்தில் சொல்லப்பட்டுள்ள 27 நட்சத்திரங்களுக்கும் சில தனித்தன்மை இருக்குங்க. அதுல சில நட்சத்திரங்கள் இயல்பாகவே வியாபாரத்துறை, மேலாண்மைத்துறை மற்றும் செல்வாக்கு வாய்ந்த தொழில்களில் வெற்றியை கொடுக்கக்கூடியதா இருக்கும். இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ஒரு தொழிலை சிறிய நிலையில இருந்து பெரிய சாம்ராஜ்யம் வரைக்கும் எடுத்துட்டு போற திறமை நேச்சுரலாவே இருக்கும். அந்த நட்சத்திரங்கள் பத்தி பார்க்கலாம். முதல் நட்சத்திரம் அஸ்வினி. அஸ்வினி நட்சத்திரம் மேஷ ராசியில இருக்குங்க. கேதுவுடைய அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இயற்கையாகவே புத்திசாலித்தனம் இருக்கும். கூடவே குயிக்கா முடிவெடுக்கக்கூடிய திறமை இருக்கும். புது முயற்சிகள்ல தொடர்ந்து வெற்றி பெறுவதற்கான வழிகளை தேடிட்டே இருப்பாங்க. அதனாலேயே இவங்களுக்கு தொழில் வெற்றி ஈஸியா கிடைச்சிடும். இரண்டாவது ரோகிணி. ரோகிணி நட்சத்திரம் ரிஷபராசியில இருக்குங்க. சந்திரனுடைய ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இயற்கையாகவே செல்வத்தை சேர்த்து கொண்டே இருக்கக்கூடிய தன்மை இருக்கும். தொழில் நடத்துவதற்கான உந்துதலையும் இன்னோவேஷன், அதாவது தொழிலில் புதுமையை புகுத்தி வளர்ச்சியை மேற்கொள்ளக்கூடியவங்களா இருப்பாங்க. மூன்றாவது மகம் நட்சத்திரம். மகம் நட்சத்திரம் சிம்ம ராசியில இருக்கும். கேதுவுடைய மக நட்சத்திரத்துல பிறந்தவங்க இயற்கையாகவே ஆட்சி செய்யும் திறன் கொண்டவர்கள், தலைமை ஏற்பவர்கள். இவங்களைத்தான் ரூலர்ஸ் அல்லது லீடர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். பழைமையான மரபுகளை பாதுகாத்து புதிய விஷயங்களை அதோட சேர்க்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ட்ரெடிஷ்னல் டச் இருக்கக்கூடிய பிஸ்னஸ் எல்லாம் மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு கைவந்த கலை. நாலாவது பரணி நட்சத்திரம். பரணி நட்சத்திரம் மேஷ ராசியில இருக்குங்க. சுக்கிரனுடைய பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க இயற்கையாவே பொருளாதாரத்திலையும் பிளானிங்னு சொல்லப்படக்கூடிய திட்டமிடல் திறமையும் இருக்கிறவங்க. இந்த ரெண்டு விஷயங்களால வியாபாரத்துறையில தனித்துவமா ஒரு யூனிக் பர்சனாலிட்டியா ஒரு யூனிக் பிராண்டா வளரக்கூடிய திறமை இவங்களுக்கு இருக்கும். ஐந்தாவதா பூரம் நட்சத்திரம். பூர நட்சத்திரம் சிம்ம ராசியில இருக்குங்க. சுக்கிரனுடைய பூர நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இயற்கையாவே கிரியேட்டிவ் திங்கிங்னு சொல்லப்படக்கூடிய படைப்பாற்றல் திறன் இருக்கும். ஆக்கத்திற்கான சக்தி இவர்களிடம் அதிகமாகவே இருக்கும். கலை சார்ந்த தொழில்களில் வெற்றி பெறுபவர்களாகவும் புதுமை மற்றும் தனித்தன்மையோடு ஒரு தொழிலை நடத்துறதுல வல்லவர்களாகவும் இருப்பாங்க. ஆறாவதா சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரம் thulam ராசியில இருக்கும். ராகுவுடைய சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க இயல்பாகவே தனியாக முயற்சி செய்பவர்கள், தன்னம்பிக்கை அதிகமுடையவர்கள், ஏற்றுமதி இறக்குமதி தொழில்களை அதிசிறப்பாக நடத்தக்கூடியவங்களா சுவாதி நட்சத்திரக்காரர்கள் இருப்பாங்க. ஏழாவது உத்திரம் நட்சத்திரம். உத்திரம் நட்சத்திரத்துடைய முதல் பாதம் சிம்ம ராசியிலையும் 2, 3, 4ஆம் பாதங்கள் kanni ராசியிலையும் இருக்கும்.
சூரியனுடைய உத்திர நட்சத்திரக்காரர்கள் இயற்கையாகவே நீண்ட கால திட்டத்தை உருவாக்கி அதை செயல்படுத்துறதுல எக்ஸ்பர்ட்டா இருப்பாங்க. இப்படி ஒரு திறமை இவங்க கிட்ட இருக்கிறதால இவங்க தொழிலை இன்னைக்கு எப்படி இருக்கணும், நாளைக்கு எப்படி இருக்கணும், 5 வருஷம் கழிச்சு எப்படி இருக்கணும், 10-20 வருஷம் கழிச்சு அந்த தொழில் எந்த உயரத்துல இருக்கணும்னு கூட தொலைநோக்கு பார்வையோட செயல்படுவாங்க. அதனால இவங்க செய்யற தொழில் அதிக ஸ்டேபிளா நிலைத்தன்மையோட இருக்கும். எட்டாவதா திருவோணம் நட்சத்திரம். திருவோண நட்சத்திரம் மகர ராசியில இருக்கும். சந்திரனுடைய திருவோண நட்சத்திரக்காரர்கள் இயல்பாகவே மிகப்பெரிய சிந்தனை கொண்டவர்கள். நிர்வாக திறமைன்னு சொல்லக்கூடிய மேனேஜ்மெண்ட் ஸ்கில் அதிகமாக இருக்கிறவங்க. இந்த ரெண்டு விஷயமும் தொழில் துறையில திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு அதிதீவிரமான வெற்றியை கொடுக்கும். ஒன்பதாவதா சித்திரை நட்சத்திரம். சித்திரை நட்சத்திரத்துடைய முதல் 2 பாதங்கள் kanni ராசியிலையும் 3, 4 பாதங்கள் thulam ராசியிலையும் இருக்கும். செவ்வாயுடைய சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இயற்கையாகவே நுட்பமான கண்காணிப்பு திறமையும் நுட்பமான திட்டமிடல் திறனும் இருக்கும். ஒரு பெரிய திட்டத்தை வகுத்து அதை சின்ன சின்ன திட்டங்களா பிரிச்சு செயல்படுத்துறதுல சித்திரை நட்சத்திரக்காரர்கள் வல்லவர்கள். இது இவங்களுடைய தொழில் வாழ்க்கையில வெற்றியை கொடுக்குது. அடுத்து கடைசியாக உத்திராடம் நட்சத்திரம். உத்திராட நட்சத்திரம் முதல் பாதம் dhanusu ராசியிலையும் 2, 3, 4 பாதங்கள் மகர ராசியிலையும் இருக்கும். சூரியனுடைய உத்திராடம் நட்சத்திரத்துல பிறந்தவங்க இயல்பாகவே நிர்வாக திறமை, மற்றவர்களை வேலை வாங்கும் திறமை இருக்கிறவங்க, டீம் மேனேஜ்மெண்ட் எக்ஸ்பர்ட்னு சொல்லலாம். ஒரு குழுவை மேலாண்மை செய்து வேலையை முடிக்கச் செய்யும் திறன் உடையவர்கள். தொழில் துறையில பேசிக் பாலிசிஸ்ன்னு சொல்லக்கூடிய அடிப்படை கொள்கைகளை சரியா அமைச்சுக்கிட்டு அதை பின்பற்றி மெல்ல மெல்ல தொழிலில் வெற்றி பெறக்கூடியவர்கள். இந்த 10 நட்சத்திரங்கள்ல பிறந்தவர்களுக்கு இயற்கையாகவே தொழிலதிபராகக்கூடிய திறமை இருக்குன்னு இந்த வீடியோல தெரிஞ்சுக்கிட்டோம். நீங்களோ அல்லது உங்க குடும்ப உறுப்பினர்களோ இந்த 10 நட்சத்திரத்துல பிறந்திருந்தா உங்க நட்சத்திரம் என்ன, உங்க தொழில் என்னன்னு கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இந்த தகவல் பயனுள்ளதா இருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது மாதிரியான ஜோதிட தகவல்களையும் ராசி பலன்களையும் தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம Part Time Jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.